அமர்ந்திருக்கின்ற பாசமிகு சகோதரர் வங்கியினுடைய செயலாளர் அண்ணன் உக்கரம பாண்டியன் அவர்களே, சகோதரர் வங்கியினுடைய செயலாளர் சகோதரர் முத்துராமலிங்கம் அவர்களே, மற்றும் மதுரையில் இருக்கின்ற தேவரல கூட்டமைப்பினுடைய வருங்கால மாநில நிர்வாகி வழக்கறிஞர் என் சந்திரன் எம் ஏ பி எல் அவர்களே, மதுரை மாநகரிலிருந்து வந்து வீர விளக்க உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சகோதரர் முனியசாமி அவர்களே, சிவகாசி மாநகர தலைவர் பாசமிகு தம்பி சக்திவேல் பாண்டியன் அவர்களே, அவரோடு வந்திருக்கின்ற விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகளே, காரைக்குடி மாநகரில் வந்து மாலை அணிவித்து அமர்ந்திருக்கின்ற அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் பாசமிகு அண்ணன் மணித்தேவர் அவர்களே, செங்கியாமங்கலத்தைச் சேர்ந்த தலைவர் பெரியவர் துரைராஜ் தேவர் அவர்களே, அல்லும் பகலும் உழைத்து இடைக்கடை நாணயம் வழங்கி முழு மூச்சாக உழைத்திருக்கின்ற பாசமிகு சகோதரர் திருநாவுக்கரசு அவர்களே, மற்றும் என் முத்துராமலிங்கம் அவர்களே, பாசமிகு சகோதரர் மருதுபாண்டியன் அவர்களே, பாசமிகு சகோதரர் என் முருகன் அவர்களே, சகோதரர் கதிர்வேல் அவர்களே, துரை என்ற முனியசாமி அவர்களே, சகோதரர் பூப்பாண்டியன் அவர்களே மற்றும் வழக்கறிஞர் சுப்பிரமணியம் அவர்களே, சுற்று வட்டாரங்களிலிருந்து தேவர் சமுதாயத்தின் தலைவர்களே, ஆப்பநாட்டு மறவர் கூட்டத்தின் தலைவர் பாசமிகு பொறியாளர் அண்ணன் முத்து கணபதி அவர்களே, பெயர் சொல்லி அழைக்க முடியாத அளவிற்கு என் முன்னால் திரண்டிருக்கிற தேவர் சமுதாயத்தின் நிர்வாகிகளே, நடமாடும் தெய்வங்களாக என் முன்னால் திரண்டிருக்கிற தேவர் சமுதாயத்தின் பெரியோர்களே, புலியை முரத்தால் அடித்தாலே மரத்தி வீர மங்கை ராணி வேலு நாச்சியாரின் பரம்பரையை என் முன்னால் திரண்டிருந்து வாழ்த்திக் கொண்டிருக்கிற தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பள்ளிக்கூட மாணவ மாணவிகளே, தேவரின் இனத்தின் இளைஞர் அணியைச் சேர்ந்த புரட்சி பூக்களாய், ரத்த நாளங்களாய், எனது இதய துடிப்புகளாய் என் முன்னால் திரண்டிருந்து வாழ்த்திக் கொண்டிருக்கிற இளைஞர் அணியைச் சேர்ந்த என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, நவரச நாயகனின் அருந்தவ புதல்வனும் என் உயிரினும் மேலான அன்பு சகோதரன் கார்த்திக் அவர்களின் ரசிகர் மன்ற உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திக்னு சொன்ன உடனே எல்லாரும் விசில் அடிக்கிறீங்க. எதுக்கு அடிக்கிறீங்கன்னு எனக்கே தெரியல. அவர் ஒண்ணும் இந்த ஜாதிக்கு ஒண்ணும் செய்யல. ஆனா அவருடைய அந்த ஒரே ஒரு விசுவாசம் என்னன்னு கேட்டா, இந்த இரண்டு கோடி மக்களை கொண்ட தேவர் சமுதாயத்தை ஒரே இடத்தில் திரட்டி காட்ட வேண்டும் என்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு முழு மூச்சாக பாடுபட்டவர் நவரச நாயகன் முத்துராமன். அந்த ஒரே காரணத்திற்காக என் உயிரினும் மேலான அன்பு சகோதரன் கார்த்திக் என்று நான் குறிப்பிட்டேன். வேற ஒன்றும் எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. விடுபட்டுருச்சு. அரசு உயர் அதிகாரி எனக்கு முன்பு வீர முழக்கம் விட்டு அரசியல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று முழக்கமிட்டு அமர்ந்திருக்கின்ற அண்ணன் பொன் ஆறுமுகம் அவர்களே, சில பெயர்கள் விட்டு விடுபட்டுரும், யாரும் வருத்தப்பட்டுடாதீங்க. அந்த குறிப்புகளை வந்து இந்த ஒன்றிய நிர்வாகிகள் வந்து எனக்கு குறிப்பை எழுதி கொடுக்கணும். அவங்க எழுதி கொடுக்க தவறியிருக்காங்க. அதுல சில பேர் விட்டுருச்சுன்னு சொன்னா நீங்க யாரும் வருத்தப்படக்கூடாது. நம்மளுக்குள்ள சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும், அதை பொறுத்து போகணும். நம்ம என்ன அரசியல்வாதி கிடையாது. அரசியல் என்பது உங்கள் காலை கிடக்க சிறப்பு, நான் உங்கள் அறையில் இருக்கும் வேட்டி என்பதை நீங்கள் சிந்தையில் கூட மறந்துவிடக் கூடாது. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நமது முன்னோர்கள், மூதாதைகள், மன்னர்கள் இந்த மண்ணில் தியாகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், சரித்திரம் படைத்திருக்கிறார்கள், வரலாறு நிகழ்த்தி இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சமுதாயத்தை தமிழக முதலமைச்சர் அளித்துக் கொண்டிருக்கிறான். நான் சொன்ன உடனே எல்லாரும் நினைப்பார்கள், Sanmugaiya pandian கருணாநிதியை பேசிட்டாருன்னு ஊருக்கு ரெண்டு திமுக காரர்கள் கொல்லி வைக்க போன மாதிரி அலைகிறார். என்னையா இது? ஏ திமுக காரன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தேவர் சமுதாயத்திற்கும் என்ன இருக்கிறது? நம்ம சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்படி இருக்கிற பொழுது என்ன ஊருக்கு ரெண்டு பேர் நீங்க என்ன உங்க பேத்தியா மகனா, இல்ல நம்ம சித்தாத்த மகனா, இல்ல பெரியாத்த மகனா? அவன் தொழில் கட்டி அடிச்ச பரம்பரைக்கு நமக்கு என்ன இருக்குங்க? இது வீரமிக்க சமுதாயம், ரத்தம் சிந்திய பரம்பரை, சரித்திரம் படைத்த பரம்பரை, வரலாறு நிகழ்த்திய பரம்பரை, தோட்டாக்களுக்கு பலியாகி வீர சுதந்திரம் பெற வேண்டும் என்று நம் மண்ணில் உயிர் தியாகம் செய்த பரம்பரை. அப்பேற்பட்ட பரம்பரை அல்லவா நம் மண்ணில் அழித்துக் கொண்டிருக்கிறான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர்.
உண்ணாவிரதத்துக்கு தடை விதிப்பான என்ன மயிர புடுங்க போற? இந்த Sanmugaiya pandian உயிரோடு இருக்கும் வரை இந்த இரண்டு கோடி மக்களை கொண்ட சமுதாயத்தை மடக்குவதற்கு இந்த நாட்டில் ஒருவனும் பிறக்கவில்லை, இனி பிறக்க போவதும் கிடையாது. ஒரு மயிரை புடுங்க முடியாது. என்னடா செஞ்சிருவான்? சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ரப்பர், எப்படி வேணாலும் வளைக்கலாம். இந்த தேவர் இனத்துக்கு சட்டம் அப்படி குப்புற வளையும் பாருங்க. பொறுத்திருந்து எலும்பு எண்ணி விடுவோம். கருணாநிதி ஒழுங்கா இருந்துக்கும், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. நீ பாரு, இந்த Sanmugaiya pandian சொன்ன வாக்கு பலிக்கும். நான் மழை பெய்யாது என்று சொன்னால் பெய்யாது. இந்த ஆட்சி கவிழும் என்றால் கவிழும். இவனுக்கு சொட்ட ஓடிவிடும் என்றால் ஓடிவிடும். இதுதான் நிச்சயம். பொறுத்திருந்து பாருங்கள். நான் சொன்னேன், ஜனவரி மாதம் திராவிட மத்திய சர்க்கார் கவிழும் என்று சொன்னேன். டிசம்பர் மாதமே கவிழ்ந்து விட்டது. அதே மாதிரி பிஜேபி ஆட்சியை பிடிப்பான் என்று சொல்லியிருக்கிறேன். விரைவில் பாருங்கள், பிஜேபி ஆட்சியை பிடிக்கிறான், வாஜ்பாய் பிரதமர். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து சொல்கிறேன், ஜூன் மூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கருணாநிதி உயிரோடு இருக்க மாட்டார், அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்காது. எல்லாரும் சொல்வார்கள், என்ன சண்முக பாண்டியன் டேட்டை பிக்ஸ் பண்ணி சொல்றாரு, எதுவும் திமுக விடுதலை புலிக்கும் சண்முக பாண்டியனுக்கு எதுவும் பின்னால தொடர்பு இருக்கா அப்படிமா. ஏ தப்பித்தவரி மு க ஸ்டாலின் பதவிக்கு ஆசைப்பட்ட ஒரு அப்பனை புடையில வச்சு கொண்டுட்டான்னா சண்முக பாண்டியன் ஏன் ஒண்ணு அக்யூஸ்ட். இப்படித்தான் இருக்கு நிலவரம். எப்படி இருக்கு? பெற்ற தகப்பனை கூட பதவிக்கு கொள்வதற்கு இந்த நாட்டுல மேல வர பரம்பரை ரெடியாக இருக்கிறது. பாத்துக்கோங்க. என்ன இன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க, காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்க, தனிப்பட்ட நபரை விமர்சனம் செய்யக்கூடாது, அவருடைய குடும்பத்தை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சொன்னார். குடும்பத்தை நான் எதுக்கு விமர்சனம் பண்ண போறேன்? நீ தேவமார் பெண்களை இழிவா எடுத்து ஒரு படத்தை எடுக்கலாம், பாரதி கண்ணம்மான்னு. அந்த படத்துக்கு நீ ஆறு கோடி மக்களின் பிரஜை பிரதிநிதி, நீ என்ன சொல்ற? அதுக்கு வாழ்த்து சொல்றிய, அயோக்கிய ராஸ்கல். நினைச்சு பாருங்க, வாழ்த்து சொல்றா திருட்டு பைய. எவ்வளவு கொழுப்பு இருந்தா மூப்பனார் ஒரு முட்டை அறுதலி இருக்கான். அவன் இன்னைக்கு இந்த மறவன் கட்டிய கோவில் முன்பு இன்னைக்கு முன்னூறு ஏக்கர் நிலத்தை அப்படியே புடுங்கி வச்சுட்டு அதை சோத்த தின்னுகிட்டு இருக்கிறவன் அவன் சொல்றான், இன்னைக்கு முக்குலத்து சமுதாயத்தை ஒழித்து காட்டுவானா. என்னடா ஒழித்து காட்டுவ? எந்த தருணத்திலும் முடியாது. உனக்கு தெரிஞ்சது ஜெயந்தி நடராஜன், உனக்கு தெரிஞ்சது ராஜாத்தியம்மா, வேற ஒரு மயிரும் தெரியாது. நீ என்னத்தை புடுங்க போற தமிழ்நாட்டுல? ஒண்ணு முடியாது. இந்த இரண்டு கோடி மக்களை கொண்ட சமுதாயத்தை இன்னும் எவனும் கை வைக்க முடியாது. சொல்றான் திமுக காரன், என்னமோ சொல்றான், விருந்தாடின்னு சொன்னாரா? நான் பேர சொல்றேன், யாரும் வருத்தப்படுறாங்க. காதர் பாட்சா என்ற வெள்ளச்சாமி சொன்னாரா? என்னங்க நான் பேசினா எதிர்ப்பு தெரிவிக்க விட்டுட்டு ஆதரவு தெரிவிக்கிறியே? என்ன எதிர்ப்பு தெரிவிக்கலையா? அப்படிதான் இருக்கு. ஆயிரத்தி அறுநூறு கோட்டை நெல்ல முத்துராமலிங்கத்தோட வயக்காட்டுல அப்படியே பிரிச்சு தின்னுகிட்டு இருக்கிற அறுதலி சொல்றாரு, இன்னைக்கு சண்முக பாண்டிய விருந்தாடியா. என்ன விருந்தாடி?
இந்த தேவமார் போட்ட ஓட்டு தானே நீ எம்எல்ஏ. இந்த தேவமார்ல பிறக்க போய் தானே இன்னைக்கு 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 சொத்து பாதுகாப்பு குழுக்கு உறுப்பினர். இல்லைன்னா உனக்கு அந்த பதவி கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. நீ மூக்க அழகிட்ட பேர் வைங்கன்னு சொல்லி இந்த உண்ணாவிரத்தை தடை வச்சுன்னு நினைச்சிருக்க. இந்த சண்முகையா பண்ணி இருக்கிறவரை தலையில இருக்கிற ஒரு மயிரை கூட அசைக்க முடியாது. நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இது பாரம்பரிய மிக்க சமுதாயம், சரித்திரம் படைத்த சமுதாயம். இந்த சமுதாயத்தை அழிப்பதற்கு ஒருவனும் பிறக்கவில்லை. இன்னைக்கு என்ன வேணாலும் நினைக்கலாம். என்ன பேசுறாரு பேசுறாரு. நான் பம்பனேந்தல்ல ஒரு பிரசிடென்ட் இருக்காரா, இருபது பேரை பிடிச்சு கொடுத்தாரா, எட்டு பேர் பிடிச்சு கொடுத்தாரா, பேர் சொல்ல விரும்பல. சொந்தக்காரங்களே பேரை சொன்னா நமக்கு தான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க எல்லாரும் நினைச்சுக்கோங்க, முத்துராமலிங்க தேவருடைய சொத்தை எவன் ஒருவன் அனுபவித்தாலும் சரி, அவன் ஏழு ஏழு ஜென்மம் போனால் விளங்கவே மாட்டான். அதை மட்டும் எழுதி வச்சுக்கோ. அவர் ஒரு வெகுளித்தனமான தலைவர், உண்மை தலைவர், தேசிய தலைவர், சக்தி வாய்ந்த தலைவர், உத்தம தலைவன். அப்பேற்பட்ட தலைவருடைய முப்பத்தி ரெண்டு கிராமத்து சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவன் யார்? அரிஜன சமுதாயத்தைச் சேர்ந்தவன். அவன் தான் முதுகுளத்தூர் முதுகுளத்தூரில் தேவர் சிலையை உடைக்கிறான். என்னப்பா, முதுகுளத்தூரில் தேவர் சிலையை உடைக்கிறானே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒண்ணுமே எடுக்கல. ஆறு மாசம் ஆச்சு. இதே நெல்லை மாவட்டத்தில் வீரசிகாமணியில் முத்துராமலிங்க தேவருடைய சிலை அடித்து நொறுக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது? நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொன்னேன், அறுபது நாட்களில் தேவருடைய திருவுருவச் சிலை என்னிடம் ஒப்படைக்காவிடில் தன் மண்டலம் தீப்பற்றி எரியும் என்று எச்சரித்தேன். ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் சிலை வந்தது. இங்க இருக்க பெரியவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நான் சொல்லுகிறேன், பெயரை சொல்ல சொல்லுகிறேன். கடலாடி இருக்கிற சமத்தவள்ளி தேவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? பெருமாள் தேவன்பட்டியில் இருக்கிற பொன்னுசாமி தேவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? மறவர் சமுதாயத்தினுடைய தலைவர். நினைத்து பார்க்க வேண்டும். பெரியவர்களை நான் விமர்சனம் செய்வதாக யாரும் வருத்தப்படக்கூடாது. இந்த இனத்தை அடகு வைக்க கூடாது. சக்தி வாய்ந்த சமுதாயம் சண்முகையா பாண்டியனை தமிழக மண்ணில் உருவாக்கி இருக்கிறது. நினைச்சு பாருங்க. வேதனையோடு குறிப்பிடுகிறேன். தெய்வமா வணங்குறோம் முத்துராமலிங்க தேவருடைய திருவுருவச் சிலையை முதுகுளத்தூரில் அடித்து நொறுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் ஆகியும் இதுவரை இந்த அந்த சிலை அந்த மாநகரில் நிறுவப்படவில்லை. அதற்கு காரணம் யார்? நினைச்சு பாருங்க. யார் பொறுப்பதுக்கு? இல்லையே, அரசாங்கம் அது கொடுக்கலையே, அந்த சிலையை வெங்கல சிலை தாரம் சொல்லிட்டு இதுவரை தரலையே. நினைச்சு பாருங்க. நம்ம சமுதாயத்தை அப்படி திட்டமிட்டு அழிக்கிறாங்க. இன்னைக்கு படித்த பட்டதாரிகள் அந்த ஊர்ல இல்லையா? சட்டம் படித்தவர்கள் பட்டம் படித்தவர்கள் முதுகுளத்தூரில் இல்லையா? இருக்கிறாங்க. பெரியவர்கள் இல்லையா? இருக்கிறாங்க. பணம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு வந்தது என்ன? வெந்தது தின்னா விதி முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது.
இன்னைக்கு ஜெயந்தி விழா வந்தாலும் ஓடி போய் விழுந்து விழுந்து கும்பிடுறோம். எதுக்கு கும்பிடுறோம்? கை நிறைய சங்கிலியும் மோதிரத்தையும் போட்டு எதுக்குங்க கும்பிடுறோம்? முத்துராமலிங்க தேவர் தெய்வமா நினைக்கிறோம்ல. அப்ப அவருடைய சிலை அடித்து நொறுக்கப்பட்ட பொழுது அதற்கு என்ன தெரிவிக்க வேண்டும்? கண்டனம் தெரிவிக்க வேண்டும். தெரிவிச்சோமா? இல்ல. அதுக்கு தெரிவித்தது முதல் யார்? முத்துராமலிங்கத்தோட பெயர் கொண்ட Kamuthi கல்லூரி மாணவர்கள். இந்த Kamuthi மாணவர்கள் வந்து அடித்து நொறுக்கிறார்கள். அதற்கு வழக்கு போட்டிருக்கிறார்கள். அதற்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்களா? இல்லையே. கல்லூரி பயலுக, படுக்காளி பயலுக, அவனுக்கு பிடிச்சு உள்ளவைன்னு சொல்ல தெரியுது உனக்கு? நீங்க பெரிய மனுஷங்களா சொல்லுங்க. அதாவது நான் எல்லா பெரிய ஆட்களையும் சொல்லல, ஊருக்கு ரெண்டு பெரியவர்கள். சிலர் பலரை கெடுக்கிறார்கள், சிலர் பலரை கெடுக்கிறார்கள். நான் வேதனையோடு குறிப்பிடுகிறேன். சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் உண்ணாவிரதத்திற்கு நடத்தினால் அப்படி என்று காவல்துறை சொல்லுகிறதே. என்னை கைது செய்தவுடன் அசம்பாவிதம் இந்த மாவட்டத்தில் நடந்த பொழுது இதே மரக்குளத்தில வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டது. எந்த சட்டம் சொல்கிறது வீடை அடித்து நொறுக்குவதற்கு? பெண்களை அவமானமாக பேசுவதற்கு எந்த சட்டம் சொல்கிறது சொல்லுங்க? கோவிலாங்குளத்தை அடிச்சு நொறுக்கிறாங்க, பம்மனேந்தல போய் மிரட்டுறாங்க, Kamuthi மாநகர்ல அரசு ஊழியர்களை மிரட்டுறாங்க. உங்க காருன்னா நம்பர் குறிச்சாச்சு, கருப்பு புள்ளி வச்சாச்சு. எந்த புள்ளி இந்த Sanmugaiya pandian இருக்கிற வரை ஒரு பப்பும் தமிழ்நாட்டுல இனிமே வேகாது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி ஒண்ணும் நடக்காது. நீங்க அரசு ஊழியரா இருக்கிறீங்கன்னு சொன்னா துணிஞ்சு செயல்படுங்க இடத்துக்காக. காவல்துறையில இருந்தாலும் சரி, அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, அல்லது எந்த வங்கியில வேலை பார்த்தாலும் சரி, அரசு ஊழியராக எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, நீங்க தைரியமாக செயல்படுங்கள். நிச்சயம் இந்த Sanmugaiya pandian உங்கள் பின்னால் துணை நிற்பேன். உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தால் இந்த Sanmugaiya pandian அந்த களத்தில் இருப்பேன். தைரியமாக இருங்கள். அடுத்து பாருங்க, இந்த பஸ்ஸை உடைச்ச உடனே யாரோ சில வேகத்துல இளைஞர்கள் ஏதோ பண்ணிருக்காங்க. அதுக்கு சந்திரா பஸ் டிரான்ஸ்போர்ட்னு ஒண்ணு ஓடுது. அதுல ஒரு டிரைவர் தங்கச்சாமின்னு ஓடிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம சுபத்தங்க வேலன் சூனா பானா, சூனா பானா புரியுதா உங்களுக்கு? புரிய லேட் ஆகும். அப்பேற்பட்ட வய இந்த மாவட்டத்துக்கு செயலாளர். சொந்தக்காரனே ஏசர் நினைக்காதீங்க. இந்த இனத்துக்கு எவன் துரோகம் பண்ணாலும் சரி, என்னை பெற்ற தந்தையாக இருந்தாலும் சரி, இந்த Sanmugaiya pandian விமர்சனம் செய்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சூனா பானா தங்கவேலன்ட்ட போய் லெட்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி Aruppukottai Chandra bus company owner சொல்றாராம். நான் இன்னைக்கு சொல்றேன், அஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் தரேன், வேலை தரல இந்த தங்கச்சாமி அந்த கம்பெனில சுபத்தங்க வேலை லெட்டர் இல்லாம இந்த Sanmugaiya pandian போனுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் சந்திரா பஸ் கம்பெனியுடைய பேருந்துகள் அனைத்தும் சிறை வைக்கப்படும். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. வேற ஒருத்தருமே வேண்டாம். நான் ரேச விசில் அடிச்சேன்னா தமிழ்நாட்டுல இனிமே என்ன நடக்கும் தெரியாது. கருணாநிதி நீ ஒழுங்கா இருந்துக்கோ, ஒண்ணும் நடக்காது. என்னமா நினைச்சிட்டு இருக்கான் சுபத்தங்க வேலை. இவங்களே மூணு மாசத்துல முக்கில் உட்காந்து அழ போறான், லீடிங் கட்டி அடிக்க போறான், இன்னொருத்த எவன் முதலமைச்சரா வர போறான்னு தெரியல. அதுக்கு அண்ணாதிமுக காரங்க தலை கொடுத்து போய் அலைஞ்சிடாங்க. ஏன்னு சொன்னா இப்படி பேசுறோம்னா எங்களுக்கு எங்களுக்கு தானே ஓட்டு விழும், உங்களுக்கு நொட்டு விழும். உங்களுக்கு தான் நீங்க பீஸ் கமிட்டில என்ன சொல்லுவீங்க, பஸ்ஸ நொட்டிடாங்க, பஸ்ஸ தட்டிடாங்க, உன்னை அடிச்சாதான் வெட்டினான்னு சொல்றேன். உன்னை ஒருத்தனை தொட்டுட்டான்னா கையை வெட்டிடு, உன்னை இடுப்புல வெட்டிட்டான்னா நீ கழுத்துல வெட்டு. இதுதான் என்னுடைய கொள்கை. நீ அடிபட்டுட்டு என்கிட்ட வந்தனா நான் சடேறு செவுட்டுல அடிச்சிருவேன். அதான் என்னுடைய கொள்கை. ஏன் சொல்ல சொன்னா இந்த காலத்துல அடிபட்டுட்டே இருக்கக்கூடாது. வம்புக்கு போகாத, வந்தா விடாத, குடிய குடி, குறைச்சி குடி, அளவோட குடிச்சு குடியை நிறுத்து. குடி குடியை கெடுக்கும். Smoking is injurious to health. இதை நான் முன்னாலே ஒரு காசுல சொல்லிப்பேன். இப்ப ஏற்பட்ட சர்க்கார் எப்படி முட்டாள் சர்க்கார் பாருங்க, குடி குடியவே கெடுக்குமா, ஆனா பிராந்தி கடை வித்துக்கோ. என்னையா சர்க்காரு? ஏ இப்ப ஏற்பட்ட முட்டா பேகெல்லாம் அந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்துட்டு முக்கள் அழுகுற வேகம்லாம் நமக்கு முதலமைச்சரா வந்துட்டான்னு சொல்லிட்டு தலகால் தெரியாம அலையிறான். அவனுடைய மகன் மூக்க அழகிரி இன்னைக்கு மதுரையில இருந்து என்னமோ மயிர புடுங்க போறான். என்னடா புடுங்க போற, நீ என்ன செய்ய போற? இன்னைக்கு தேவமா இருக்கு ஏதாவது பிரச்சனை, லத்தி சார்ஜ் ஷூட்டிங்னு ஆச்சு, நீ பழங்கானத்துல உயிரோட இருக்க முடியாது. நான் சொல்றேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. என்ன வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் நினைச்சுட்டோம். இன்னைக்கு உண்ணாவிரத்தை மட்டும் கதர் பாச்சா நீங்க எப்படியாவது நிப்பாட்டி வச்சிருங்க ஐயா, சக்கரை தவிர பஞ்சாயத்து தலைவரை நீங்க நிப்பாட்டி வைங்க அப்படின்னு சொல்லி என்ன என்ன இன்னொரு என்ன ஈனா கானாவா கீனா கானாவா என்னெல்லாம சொல்றாங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னொன்னு தமிழ் மாநில congress, அது ஒரு விளங்காம போற congress. காங்கிரஸ்காரப்ப இன்னும் கதர் சட்டையை போட்டுட்டு இந்த நாட்டை இன்னும் குட்டி சோறாக்கிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட congress இந்த இந்த கமிட்டிக்கு ஒரு சேர்மன். அவங்க சொல்றாங்கன்னா சிங்கப்புலியாபட்டியில நான் தாலி கட்டியிருக்கேன், எனக்கு போஸ்ட் ஓட்ட கூட நீங்க வரல, ஆனா இந்த செம்மையா பண்ணி வந்திருக்காருன்னா அருவாக்கம் போறது டிபி முன்னால படிக்கலப்பா, நீங்க எல்லாம் என்னப்பா இன்னும் கிட்ட வராங்க, உங்ககிட்ட நம்ம வரப்போறதும் இல்ல, நீங்க இனிமே சேர்மன் ஆக போறதும் இல்ல, நீங்க இதோட காலி வேண்டா க்ளோஸ். ஏ இந்த இனத்துக்கு எவன் துரோகம் செய்தாலும் சரி அண்ணன் சத்தியமூர்த்தி மாதிரி அழுதுகிட்டாலே போறிய தெரிஞ்சுக்கோங்க. சத்தியமூர்த்தி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க போறதே இல்ல. அவர் நியமன உறுப்பினரா டெல்லிக்கு போலாம். அது அம்மா ஆத்தா ஆத்தா ஜெயலலிதா பார்த்து கொடுத்தா அவங்க டெல்லிக்கு போலாம். மத்தபடி மக்கள் ஓட்டு போட்டு திருநெல்வேலியில கருப்பசாமி பாண்டியனுக்கு கிடை ஓட்டு போட்டு போகல இது வரைக்கும். அதே மாதிரி அண்ணன் சத்தியமூர்த்தி கிடைச்ச சாபம் இந்த சண்முகையா பாண்டியனுடைய சாபம். அவர் ஓட்டு போட்டு இனிமே ஜெயிக்கவே மாட்டார். அதை மாதிரி தெரிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னு சொன்னா நான் இங்க இருந்து போறேன் கார்ல, கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ள முதுகுளத்தூரை சுத்தி இருபது கிலோமீட்டருக்கு போறதுக்கு அறுபது கிலோமீட்டர் சுத்த வேண்டியிருக்கு. இந்த அறுபது கிலோமீட்டருக்குள்ள அறுபது தடவை பிரேக் போட்டு நிப்பாட்டி பையதான் போக வேண்டியிருக்கு. வண்டி ஸ்பேர் பார்ட்ஸ் வேலை என்ன, உனக்கு எதுக்கு ஓட்டு போட்டா நீ மீனா நடிகை கூட படுத்துக்கிட்டேன்னா நாங்க என்ன செய்ய, ஏயா நாங்க என்னையா செய்ய, இப்படி இருக்கான் பாருங்க. நூறு கோடி ரூபாய் கொள்ளையடிக்க அந்த இனத்துக்கு கொடுக்க மாட்டேங்க. சண்டால பாவி, இந்த இனத்துக்கு எவன் ஒருவன் துரோகம் செய்தாலும் சரி அவன் ஏழு ஏழு ஜென்மம் போனாலும் விளங்கவே மாட்டான்.
நானாக இருந்தாலும் சரி, இந்த சண்முகையா பாண்டியனாக இருந்தாலும் சரி, நிச்சயம் விளங்க மாட்டேன். எக்காரணம் கொண்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு Kamuthi யில தடையை மீறி உண்ணாவிரதம் இருக்கிறோம்னு சொன்னா என்னது? சக்தி வாய்ந்த சமுதாயம், பாரம்பரியமிக்க சமுதாயம், சரித்திரம் படைத்த சமுதாயம், வரலாறு நிகழ்த்திய சமுதாயம். அப்பேற்பட்ட சமுதாயத்தை அடக்கி விடலாம் என்று காவல்துறை நினைக்குமே ஆனால் கருணாநிதியுடைய கைக்கூலியாக இருந்து கொண்டு மூக்க அழகிரிக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் உங்களுடைய பாட்சா அந்த சண்முகையா பாண்டியனிடம் நிச்சயம் பலிக்காது. என்னங்க பண்ணிட முடியும்? நான் அத்தா ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ், இதெல்லாம் ஒண்ணும் முடியாது. நான் ஸ்டேட் லீடர், ஒண்ணும் பண்ண முடியாது. மக்கள் சக்தி என் முன்னால் திரண்டிருக்கிறது. மரப்பால் குளித்த மரக்கூட்டம் இந்த Sanmugaiya pandian முன்னால் திரண்டிருக்கிறது. என்ன மயிரப்பட முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க மட்டும் சரியா வாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு ஆப்ப நாட்டு மரக்கூட்டம் எல்லாம் அந்த Sanmugaiya pandian முன்னால் திரண்டிருக்கிறது. எனக்கு என்ன கவலை வேண்டி கிடக்கிறது நினைச்சு பாருங்க. நம்ம மட்டும் சரியா இருக்கணும். குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், படிச்சு முடிஞ்சோடனே காலேஜுக்கு போய் இடுப்புல கத்தி வச்சுக்கணும். கத்தி இல்லாம போகவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அருவாளை பழைய தேவைமாறாய் இடுப்புல அருவாளை போட்டுக்கணும். வம்புக்கு போகாத, வந்தான்னா இதுதான் முடிவு. அப்படி இருந்தா தான் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு பழைய ஆளு மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. செவத்தவள்ளி தேர் மாதிரி நினைச்சா காலனி வீட்டுலதான் இருக்கணும், நம்ம இங்க இருக்க முடியாது. தெரிஞ்சுதா? அவர்கள் பழக்கம் சுவாசம், அது அந்த படு சுவாபம். அவங்க செஞ்ச தப்பு தான் இன்னைக்கு வேல்கம் பேத்தால வந்து நிக்குது நமக்கு முன்னால. புரியுதா? அவங்க எல்லாம் இனத்தை அழிக்க வந்த துரோகிகள். நான் சொல்கிறேன், நேற்று பெரியவர்கள் ரெண்டு பேர் வந்தாங்க. நான் பேரை சொல்ல விரும்பல, சொல்லிட்டேன் ஏற்கனவே, இன்னும் மீண்டும் சொல்ல வேண்டாம். அவங்களே சொல்றாங்க, ரெண்டு கோரிக்கை நிறைவேற்றிட்டா நீங்க வாபஸ் வாங்கிறீங்களா அப்படின்னா, சரி நான் வாங்கிறேன். அந்த கோரிக்கையில ஊர்ல நிறைவேற்ற முடியாது, அது எனக்கு தெரியும். நான் இவங்ககிட்ட பெரிய ஆள்கிட்ட உடனே பறிக்க வேண்டாம்னு சொல்லி அப்படி சொன்னேன். ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. போயிட்டு வந்து முடியாதான், நம்ம வாபஸ் வாங்கணுமா? அங்க சிறைக்கிறதுக்கா போனியே, அங்க எதுக்கியா போறிய? அங்கே பேசாம வாக்கியால குளிச்சுட்டு ரெண்டோ தின்னுட்டு பேசாம வீட்டுல படுக்க வேண்டிய எழுபதுக்கு பிறகு ஏன் ஏழு மணி பண்ண வாரிய? உங்க வாட்டி வீட்டுல கிடக்க வேண்டிய ஐயா. உணர்வு உள்ள மரக்கூட்டம் தான் கூட்டத்தில் திரளணும். உணர்கட்ட கூட்டம் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது. அப்பேற்பட்ட கூட்டம் என் பின்னால் வரக்கூடாது. நீங்க அங்க கலத்தி போட்டுட்டு என்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னா நீங்க தந்தை, நீங்க செருப்பை கலத்தான் உள்ள வந்தீங்கன்னு சொன்னா நான் மந்தையில இருக்கிற ஆடை மதிக்கிற கூட அளவு கூட உங்களை மதிக்க மாட்டேன். அதை மட்டும் தெரிஞ்சு விடுங்க.
தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தின் சார்பாக
இருக்கிறது. நமது முன்னோர்கள் மூதாதையர்கள் அந்த மண்ணில் ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், சரித்திரம் படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சமுதாயத்தை அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறான், அழித்துக் கொண்டிருக்கிறான். இந்த தருணத்தில் நமது உறவினர்களும் அந்த கரைவேட்டியை கட்டிக்கொண்டு நமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக Kamuthi மாநகரில் இருக்கும் பெரியவர்களுக்கு நான் சொல்வதென்றால் சொல்வது என்பது என்னவென்றால், இனத்துக்கு மட்டும் துரோகம் செய்யாதீங்க. நீங்க பேசிட்டு பேசிட்டே கொண்டிருக்கும் பிறகு அமைதியா இருக்கணுங்க. முதல்ல கட்டுப்பாடு தான் தேவை. நீ எவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டினாலும் சரி, ஆரவாரம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, அமைதியா இருக்கணும். ஊசி போட்டா கீழே சத்தம் கேட்கணும். அதுதான் கட்டுப்பாட்டு உள்ள கூட்டம். நம்ம கூட்டம் வந்து கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் சொல்லி ஒரு மேலகார கருணாநிதி இந்த தமிழ்நாட்டுல நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதை விட்டுறக்கூடாது. நம்ம சமுதாயத்துக்கு பாரம்பரியம் இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு நமது பெரியவர்கள் எல்லாம் சரியா இல்லைன்னு சொல்லி எல்லாரும் நீங்க இவ்வளவு நேரம் விமர்சனம் பண்ணீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியலை நீங்க விட்டுருங்க. நம்மளை அழிக்கும் போது உங்களுக்கு எதுக்கு அரசியல்? உங்களுக்கு மிஞ்சி போனா தேர்தல் வரும்போது உங்களுக்கு ரொட்டி ஆம்லேட்டும் ஒரு கிளாஸ் குவார்டர் வாங்கி தருவான். வேற என்னத்தை தர போறான்? முப்பது நாளைக்கு வேணா உங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு உங்ககிட்ட இப்படி சாப்பாடு வாங்கி போட்டு கேவலப்படுத்துறான். நீங்களும் அதை அதுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த இடத்துக்கு. அதை மட்டும் செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, எந்த கிராமத்துல நீங்க பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி என்ற போர்வையில் இனிமேல் நீங்கள் பஞ்சாயத்து தலைவராக இனிமேல் இருக்க முடியாது. அது வருங்காலத்தில் அப்படித்தான் வரும். நீங்க இந்த இடத்துக்கு துரோகம் செய்தால், செய்யலைன்னா பிரச்சனை இல்லை, செய்தால் அந்த நிலை நிச்சயம் இந்த ஆப்ப நாட்டு கூட்டத்தில் நிச்சயம் நான் உங்க கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், அது அப்படித்தான் இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த முத்துராமலிங்க தேவர் பேர்ல தமிழ்நாட்டுல மூணு கல்லூரி இருக்கு. ஒண்ணு மேல நீ மேல நீலிநல்லூர் சங்கரன்கோவில் பக்கம், அடுத்தால Kamuthi, இன்னொன்னு உசிலம்பட்டி. மேல நீலிநல்லூர்ல இருக்கிறது கேரளாக்கார பொம்பளைக்கு போயிட்டு வைப்பாட்டிக்கு. இங்க உசிலம்பட்டியில இருக்கிறது வந்து அது என்ன பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. Kamuthi யில இருக்கிறது அவ்வளவுதான். இந்த குதிரை வளர்க்குற கொட்டகை இருக்குல்ல, அத மாதிரி இருக்கு நம்ம மாணவர்களுக்கு ஹாஸ்டல். கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதி இந்த குதிரை வளர்க்குற கூரை கொட்டகை இருக்குல்லாங்க, அதை விட மோசமா இருக்கு. அப்படி இருக்கிறான் பாருங்க நம்ம பட்டதாரிகள். பட்டதாரி பட்டம் படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. முத்துராமலிங்க தேவர் பேர்ல கல்லூரி இருக்கு. அவர் முப்பத்தி ரெண்டு கிராமத்து சொத்தை கொடுத்திருக்காரு. அதே விளையிற நெல்லை பிரிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர். அந்த நெல்லை வித்து இந்த கல்லூரிக்கு ஒரு கட்டடத்தை கட்டி கொடுக்கலாம்ல. நீங்க இங்க தேவர் சொத்தை திங்கிய, அங்க கருணாநிதிக்கு வேட்டிக்கு சோப்பு போடுறீங்க. என்ன நீங்க விளங்குங்க? எப்படி விளங்க முடியாது? நான் மட்டும் சொல்றேன், பீஸ் கமிட்டின்னு வந்துச்சுன்னு சொன்னா நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சொல்கிறேன், காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் சொல்வேன், இந்த Sanmugaiya pandian பீஸ் கமிட்டிக்கு வர வேண்டுமானால் என்னுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, கரை வேட்டி கரை வேட்டியை கட்டிக்கொண்டு அந்த அலுவலகத்தில் இருந்தால் நான் நிச்சயம் வரமாட்டேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அரசியல்வாதி யாரா இருந்தாலும் சரி அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா தான் நான் வருவேன். நான் நேத்தான் வரல, காவல்துறை கண்காணிப்பாளர் வருத்தப்பட்டார். அப்படிலாம் கிடையாது. அதான் எழுபதை தாண்டியாச்சா, எனத்துக்கு துரோகம் பண்ணாம இருங்க.
புரியுதா? நிச்சயம் அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு இப்ப நம்ம நம்மளை அப்படி அழிக்கிற அரசியல்வாதி. பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எழுபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இப்ப தமிழ்நாட்டுல இந்த ஆட்சியில் என்ன இருக்காங்க? இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க. நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? நீ கருணாநிதியை பேசுறாரு, மு க அழகிரிய பேசுறாரு, எதுக்கு பேசுறாரு? இந்த இனத்தை அழிக்கிறாருல. உங்க பேத்தியம்மா கருணாநிதி போய் சொல்லுங்க, தேவமாறு அழிக்காதையா, எங்க இனத்தை அழிக்க நினைச்சேன்னா இப்படித்தான் பேசுவான் எங்கள் ஒருத்தன் சொல்லு, உனக்கு தைரியம் இருந்தா. நீ சாதி ஒரு தேவனுக்கு பிறந்திருந்தேன்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டு வா பாப்போம். அதை சொல்ல தகுதி இல்லாதவன் திமுக கருணாநிதியை பேசாதன்னு ஒருவனும் பேசக்கூடாது. புரியுதா? அப்படி அதை மீறி கருணாநிதி என்கிட்ட பேச முடியும், பேசி பார்க்கட்டும், நான் அவனை எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கிறேன். அவன் உயிரோடு இருக்க மாட்டான் ஏற்கனவே. அவன் கருணாநிதி ஜூன் மாசம் மூணாம் தேதி நிச்சயம் உயிரோடு இருக்க மாட்டான். அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருகிற ஜூன் மூணாம் தேதி தமிழகத்தில் நிச்சயம் இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க, நான் சொன்னது நடக்குங்க. அடுத்தால எவன் ஆட்சி அமைக்க போறானே சரி, அவனுக்கும் சொல்றேன், நீ ஒழுங்கான முறையில இந்த இனத்துக்கு செய்ய அப்படின்னு சொல்லி கோரிக்கையை போட்டு கையெழுத்து போட்டு நீ தந்தனா தான், டிராப்ட் தந்தனா தான் உனக்கு ஓட்டு, அல்லது உனக்கு வேட்டு தான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நான் சொல்றேன், பார்லிமெண்ட் தேர்தல் வருது, பாராளுமன்றத்துக்கு தேர்தல் வருது. ராமநாதபுரம் தொகுதியில யாரு நின்னாலும் சரி, தேவமார் சார்பா எந்த கட்சியில நின்னாலும் சரி, திமுகவை தவிர யாரு நின்னாலும் சரி, நீ ஜெயிக்க நினைச்சியா ஆறு தொகுதி இருக்கு, ஆறு இரண்டா பன்னிரெண்டு கோரிக்கை நான் தருவேன். அந்த பன்னிரெண்டு கோரிக்கையும் பத்திரத்துல நீ கிளீனா டைப் அடிச்சு கீழே சீல் வச்சு கையெழுத்து போட்டு என்கிட்ட தரணும். தந்தாதான் உனக்கு ஓட்டு, அல்லது உனக்கு வேட்டு. நீ பழைய தேவமாருமே நினைக்காத, நான் சீனிச்சாமி இல்ல, நான் தேவர் பேரில் உள்ள டாக்டர் ராமகிருஷ்ணன் கிடையாது. புரியுதா? அந்த காலத்து தலைவர் மாதிரி என்ன நினைக்காத. என் உயரத்துக்கு வைரத்தை குவித்தாலும் சரி, இந்த இனத்துக்கு இந்த Sanmugaiya pandian நிச்சயம் துரோகம் செய்ய மாட்டேன். தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு அதே மாதிரி முத்துராமலிங்க தேவருக்கு துரோகம் செய்தவன் இந்த நாட்டில் அழிந்து கொண்டிருக்கிறான். congress கட்சி விளங்காது, congress அத்தியாயம் தமிழகத்தில் நிறைவடைகிறது என்று முத்துராமலிங்க தேவர் சொன்னார். அதே போன்று congress அது வரைக்கும் தலை தமிழ்நாட்டில் ஆட்சி படுத்த இருந்திருக்கிறானா? இல்ல. அதே மாதிரி இந்த Sanmugaiya pandian ஒழித்து விடலாம் என்று தேவர் பேரவை நினைச்சாங்க. சீனிச்சாமி தேவருக்கு வலதுகால் ஒழிஞ்சு வச்சு. தெரிஞ்சுக்கோங்க. ஏ என்னை மடக்க நினைச்சான்னு சொன்னா தமிழ்நாட்டில் எவனும் நிம்மதியாக இருக்க முடியாது. நான் சொல்கிறேன், சக்தி வாய்ந்த சமுதாயம் இந்த சண்முகையா பாண்டியனை தமிழக தமிழக மண்ணில் உருவாக்கி இருக்கிறது. முத்துராமலிங்க தேவருடைய ஆசி இந்த சண்முகையா பாண்டியனுக்கு இருக்கிறது. அப்படி இருப்பதால் இந்த சண்முகையா பாண்டியனை மறக்குவதற்கு இந்த நாட்டில் ஒருவனும் பிறக்கவில்லை, இனி பிறக்க போவதும் கிடையாது. சொல்றேன், என்ன பாருங்க, உண்ணாவிரதம் இருக்கிறோம்னு சொல்லி நான் தடையை மீறிட்டேன்னு சொல்லி முந்தா நாளே ராம்நாட்டில் வச்சு பேப்பர் நிருபர்கள் கூட்டத்தை பேட்டி அளிச்சாச்சு. மறுநாள் நேற்று மாலை முரசுல வந்திருக்கு, என்ன திராவிட மணியா? ஏலே எலும்பு எண்ணி போற ராஸ்கல், என்னடா நினைச்சிட்டு இருக்கா? உன்னை தென்காசிக்கு பிறந்த வச்சு கெட்டி தூக்கிட்டு சொல்லி ராஸ்கல், என்னடா நினைச்சிட்டு இருக்கா? நீ பத்திரிக்கை என்ன தினமணில என்ன போட்ட வாபஸ் வாங்கிட்டானா? உங்க அப்பா என்ன சொன்னா வாபஸ் வாங்கிட்டான்னு சொல்லி இந்த சண்முகையா பண்ணி அறிக்கைய ஒழுங்கா போல தாலி பேப்பர் ஆபீஸ கொளுத்து விட கொளுத்தி. ஏன்னா தினமணி ஆபீஸ தீயோட சொல்லிடும்டா. இந்த சண்முகையா பண்ணி என்ன நினைச்சு விட நீ? அட ஓஹோ.
நல்லா நினைச்சு பாத்துக்கோங்க. சொல்லாத அறிக்கையை காவல்துறை சொன்னாரு சொல்ல காவல்துறை கண்ணப்பன் உனக்கு கடவுளா? ஏ எஸ்பி கண்ணப்பன் உனக்கு கடவுளாடா? முட்டா பேர உனக்கு கடவுளா? டிபியில தங்கு, ஹாஸ்டல்ல தங்க கூடாது. ஹாஸ்டல் உங்க தேவமா இருக்கிற ஹாஸ்டல், மறவர் ஹாஸ்டல், அதுல போய் நான் தங்காம எவ்வளவு தங்குவேன்? நான் சொல்லுவேன், நீ இந்த மாவட்டத்துல எங்க தேவமா இருக்கு இனிமே ஏதாவது பெட்டி கேஸ் போட்டா சரி, பொய் வழக்கு ஏதாவது போட்டுட்டு தமிழ்நாட்டுல தீயறின்னு சொல்லிட்டேன். நீ ராமநாட்டுல ஏதாவது பிரச்சனை ஆச்சு, என்னோட கல்லூரி மாணவர்கள், நான் சொல்றேன், இன்னைக்கு கல்லூரி பசும்பொன் தேவர் பேர்ல இருக்க கல்லூரி மாணவர்கள்ட்ட ஏதாவது துரும்பு பட்டுச்சு, அந்த ஆளு இங்க இருந்து தீ விட்டுருவேன் Kamuthi பஜார்ல. என்ன நினைச்சிட்டு இருக்க? ஓஹோ, கேட்க நாதியில நினைச்சிட்டு இருக்கீங்களோ? இந்த சண்மையா பண்ண நான் சொல்றேன், நீங்க விளையாட்டா நினைக்காதீங்க. இப்ப ஏற்பட்ட தலைவர்கள் தமிழ்நாட்டை வரமாட்டான். நீ மத்த தலைவர் மாதிரி நினைக்காதீங்க. நாங்க பூ வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். என்ன பூ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர் நான் வந்து மத்த ஜாதி தலைவர் கிடையாது. இல்ல எங்க தேவர் பேர் தலைவர் மாதிரி நினைக்காதீங்க. நான் அடிக்க அடி, வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து, அருவாளுக்கு அருவாதான். ஏன்டா அப்படித்தான் இருக்கும். நீங்க சும்மா விளையாட்டா நினைச்சிட்டு இருக்காதீங்க. நான் தலைவர் தான். மண்ணிலையும் படுப்பேன், கட்டிலையும் படுப்பேன், சோபாலையும் படுப்பேன், மெத்தையிலையும் படுப்பேன், சகதியிலையும் படுப்பேன், சண்டை போட அருவாளையும் எடுப்பேன். அதுக்கு நான் தயார், எதற்கும் தயார் வந்திருக்கேன். இந்த Sanmugaiya pandian என் என் இனம் பாதுகாப்பதற்காக, தன்மானம் காப்பதற்காக, இந்த இரண்டு கோடி மக்களை கொண்ட சமுதாயத்திற்கு தனிப்பெரும் மரியாதை கிடைப்பதற்காக இந்த Sanmugaiya pandian தமிழகத்தில் எதற்கும் தயார் என்று வருகிறேன். தெரிஞ்சுக்கோங்க, விடக்கூடாது. என்ன நீ பத்திரிகையில வாபஸ் வாங்கிட்டான் போடுவ? நான் சொன்ன உன்னை கூப்பிட்டு வச்சு நிருபர் கூட்டத்தில் நான் சொன்னதை போடு. எந்த பத்திரிகைக்காரா இருந்தாலும் சரி, எனக்கு நண்பர் தான், பத்திரிகைக்காரர் நான் பேசல. நீ சும்மா ஜாதி ரீதியா நினைச்சுக்கிட்டு பத்திரிகையில ஆபீஸ்ல போய் பொய் நியூஸ் கொடுத்து போட்ட, இந்த எழுதுன கையை தரிச்சு என் தென்காசி ஆபீஸ் போட சொல்லிடுவேன், பாத்துக்கோ. என்ன அந்த மாதிரி வேலை வச்சுக்கிறாங்க. எத்தனையோ பேர் நான் போட்டு என் மயிரை கூட போட முடியாது. நீ எத்தனை கேஸ் போட்டுருவ? தமிழ்நாட்டுல இன்னைக்கு இன்னொரு ஜாதி தலைவருக்கு முப்பத்தெட்டு கேஸ் இருக்கு, இன்னொரு தலைவருக்கு அறுபத்தி நாலு கேஸ் இருக்கு, ஒருத்தனுக்கு எழுபத்தி ரெண்டு கேஸ் இருக்கு. இந்த சண்மையா பண்ணது ரெண்டு கேஸா இருக்கு. ஒரு மயிரையும் போட முடியாது. நீ என்ன பண்ணிடுவ? என்னடா பண்ணிடுவ? தமிழ்நாட்டுல எங்களுக்கு கட்ட ஜெயில், இன்னைக்கு எங்களுக்கு பிறந்த பிள்ளை எல்லாம் ஜெயில போயிருக்கிறான். என்ன புடுங்க போற? ஒண்ணும் முடியாது. நீங்க மட்டும் சரியாவாங்க. கட்டுப்பாடு தான் நமக்கு தேவை. இன்னைக்கு பாருங்க, நான் உக்கரபாண்டியன் இருக்காரு, இன்னொரு பேங்க்ல செக்ரட்டரியா இருக்காரு முத்துராமலிங்கம், இந்த பேரூராட்சியில கவுன்சிலரா இருக்காரு ராஜா, அடுத்தால இன்னொரு இதுல என்ன ராமமூர்த்தி, மருது பாண்டியன், பொன் ஆறுமுகம், இவங்க எல்லாம் காவல்துறை மிரட்டுறாங்களாம். உங்க மிரட்டல் உருட்டல்னா வேற எங்கேயோ வச்சுக்கோங்க காலனி வீட்டுல.
अंबर से।